அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 25வது பதிவு, பாடல் எண்ணும் 25. இப்போ இந்த பாடல்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு கிரகங்கள் எது எது அப்படிங்கிறத மிக தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஆதவனுக்கு உறவு திங்கள் செவ்வாயும் பொன்னும், அம்புலிக்கு புதனும் செங்கதிர் இருவர் நேசம், நீதி சரி சேய்க்குறவு குருதிங்கள் வெய்யோன், நின்ற புதன் தனக்கு சுக்கிரன் இரவி நேசம், ஓதிய பொன் தனக்குறவாம் கதிர் திங்கள் செவ்வாய், உயர்வெள்ளிக்கு உறவு சனி உடல் புந்தி இருவர், பூதனமே சௌரிக்கே புதனும் சுக்கிரனும் பொருந்திய நல் உறவென்றே போற்றிடுவர் புலவர். இப்ப இந்த பாடல் அந்த முதவரியை பாருங்க. ஆதவனுக்கு உறவு, ஆதவன் சொன்னா சூரிய பகவான். அப்ப சூரிய பகவானுக்கு எந்தெந்த கிரகங்கள் நட்பு கிரகங்கள் சொல்றாங்க பாருங்க. திங்கள் செவ்வாய், திங்கள்னு சொன்னா சந்திர பகவான், செவ்வாய் அங்காரகன் என்கிற அந்த செவ்வாய் பகவான். பொன்னும், பொண்ணு சொன்னா குரு பகவானுக்கு ஒரு பேர், பொன்னவன், பொன். அப்ப சூரிய பகவானுக்கு சந்திரன், செவ்வாய், குரு மூணு கிரகங்களும் நட்பு கிரகங்கள். அதே அடியில அடுத்த வரியில அம்புலிக்கு, அம்புலின்னு சொன்னா சந்திர பகவான். அப்ப அந்த சந்திர பகவானுக்கு எந்தெந்த கிரகம் நட்பு கிரகம் தொடர்ந்து சொல்றாங்க. புதனும் செங்கதிர் இருவர், செங்கதிர்னு சொன்னா சூரிய பகவான். அப்ப புதனும் செங்கதிர் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அம்புலி என்கிற அந்த சந்திர பகவானுக்கு உறவு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அம்புலிக்கு புதனும் செங்கதிர் இருவர் நேசம், செங்கதிர் இருவர். அடுத்த இரண்டாவது அடியில நீதி சரி சேய்க்கு உறவு. நீதி சரின்னு சொன்னா இந்த உலகத்துல ஆண்டவனால் படைக்கப்பட்ட ஜீவன்களுக்கு தைரியத்தை, நம்பிக்கையை, உடல் வலிமையை, செயல் ஆற்றலை நீதியோடும் நேர்மையோடும் வழங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா அது செவ்வாய்ங்கிறத சுட்டி காட்டுறார். நீதி சரி சேய்க்கு, சேய்ன்னு சொன்னா செவ்வாய் பகவானை குறிக்கும். உறவு, அந்த செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகங்கள் எது எது அப்படிங்கிறத தொடர்றாங்க. குரு திங்கள் வெய்யும், பொன்னவனாகிய பொன்னாகிய வியாழ பகவானாகிய பிரகஸ்பதி ஆகிய அந்த குரு, திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், வெய்யோன் என்று சொல்லக்கூடிய சூரியன். ஆக செவ்வாய்க்கு குரு பகவானும் சந்திர பகவானும் சூரிய பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அடுத்து அந்த ரெண்டாவது அடியில தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வரி, நின்ற புதன் தனக்கு. ஒரு ஜாதகத்தில் அறிவை வழங்கக்கூடிய, புத்திசாலித்தனத்தை வழங்கக்கூடிய, மேதாவித்தனத்தை வழங்கக்கூடிய கிரகமாக அந்த ஜாதகத்தில் நிற்கக்கூடிய கிரகம் புத பகவான்.
நின்ற புதன் தனக்கு. சுக்கிரன் இரவி நேசம். சுக்கிர பகவானும் இரவி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் நேசம் அப்படின்னு சொன்னா நட்பு கிரகம். அடுத்து மூணாவது அடியில ஓதிய பொன் தனக்கு. பொண்ணுன்னு சொன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் என்கிற கிரகத்துக்கு எது நட்பு கிரகம்? கதிர் திங்கள் செவ்வாய். கதிர் என்று சொல்லக்கூடிய கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், திங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய். ஆக குருவுக்கு உறவாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான். ஆக இந்த மூன்று கிரகங்களும் குருவுக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு அந்த மூணாவது அடி. அதே அடியில தொடர்ந்து அடுத்த வரி, உயர் வெள்ளிக்கு உறவு. எந்த ஒரு ஜீவனுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, உடல் ஆரோக்கியம், ஆயுள் பலம் இதையெல்லாம் வழங்கக்கூடிய உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய கிரகமாகிய வெள்ளிக்கு, வெள்ளின்னு சொன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுக்கு எந்தெந்த கிரகங்கள் நட்பு கிரகங்கள் அந்த அடியில தொடர்ந்து வரும். சனி உடன் புந்தி இருவர், சனியுடன் புந்தி இருவர். அந்த சுக்கிர பகவானுக்கு சனி கிரகமும் புந்தி என்று சொல்லக்கூடிய புத பகவானும் நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இறுதி அடியில சொல்லும் போது பூதளமே சௌரிக்கே. சௌரிங்கிறது சனி பகவானை குறிக்கும். அந்த சனி பகவானுக்கு எந்தெந்த கிரகம் நட்பு கிரகம் அந்த இறுதி அடியில வருது. புதனும் சுக்கிரனும். ஆக சௌரி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுக்கு புத்தியை, அறிவை, ஞானத்தை, கல்வி கேள்வி ஞானத்தை வழங்கக்கூடிய புத பகவானும் ஆடம்பரமான வாழ்க்கை, வசதி, சந்தோஷம், உறவு, இணைவு, பொன்பொருள் சேர்க்கை, ஆயுள் ஆரோக்கியம் இதை வழங்கக்கூடிய சுக்கிரன். ஆக புதனும் சுக்கிரனும் சௌரி ஆகிய சனிக்கு நட்பு கிரகங்கள் அப்படின்னு அந்த நாலாவது அடியில் சொல்லிட்டு இறுதியா முடிக்கும் போது பொருந்திய நல் உறவென்றே போற்றிடுவர் புலவர். புலவர்னு சொன்னா இங்க இந்த ஜோதிட சாஸ்திரங்களை வார்த்து அளித்த அந்த ஞான வள்ளல்களை குறிக்கிறது புலவருங்கிற வார்த்தையில். பொருந்திய நல் உறவென்றே. ஒரு கிரகம் பலப்படணும், ஒரு கிரகம் நல்ல பலனை அந்த ஜாதகனுக்கு வழங்கணும்னு சொன்னா அந்த கிரகம் தனி கிரகமா இருந்து பலன் இல்லை, அந்த கிரகத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய, அந்த கிரகத்துக்கு வலிமை சேர்க்கக்கூடிய கிரகங்களும் இருக்கணும். அப்படி இருக்கிற கிரகங்கள் நட்பு கிரகங்களா இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் நட்பு கிரகம், பகை கிரகம், சம கிரகம் என்றெல்லாம் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரகம் எந்த ராசி வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்தோடு சேர்ந்து அந்த கிரகத்தினுடைய நட்பு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்துக்கு வலிமை உண்டு. ஒரு ஜாதகன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஜாதகம் பார்க்கும்போது அந்த நேரத்துக்கு அந்த ஜாதகனுக்கு எந்த கிரகம் தசை நடத்துது, புத்தி நடத்துது, அந்தரம் நடத்துதுன்னு பார்த்துட்டு அப்படி அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு நட்பு கிரகத்தினுடைய வலிமை இருக்கான்னு பார்த்தா அந்த கிரகம் சரியான பலனை அந்த ஜாதகனுக்கு வழங்கும். ஒரு கிரகம் எந்த ராசி வீட்டில் இருக்குதோ அந்த ராசி வீட்டிலேயே நட்பு கிரகம் இருக்கணும்.
அல்லது அந்த ராசி வீட்டுக்கு முன்னும் பின்னும் நட்பு கிரகங்கள் இருந்தால் சுபகர்த்தாரி அப்படிங்கிற வகையில அந்த கிரகம் பலப்பட்டு அந்த ஜாதகனுக்கு சுப பலன்களை வாரி வழங்கும். ஒரு ஜாதகனுக்கு சுப பலன் வாரி வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகம் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அந்த கிரகம் வலிமை பெறுவதற்கு அந்த கிரகத்தினுடைய நட்பு கிரகங்களினுடைய தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே சூசகமாக நமக்கு ஜாதக அலங்காரம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டி இருக்கிறது என்று சொல்லி, இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண்பதற்கு தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.